ஓம் சக்தி விநாயகர் திருவடிகள் போற்றி போற்றி. விநாயகர் கவசம். வளரு சிகையாய் பராபரமாய் வயங்கு விநாயகர் காக்க, வாய்த்த சென்னி அளவுபடாதிக சௌந்தர தேக மதோத்கடர்தாம் அமர்ந்து காக்க, விளரற நெற்றி என்றும் விளங்கிய காசிபர் காக்க, புருவம் தம்மை தளர்வில் மகோதரர் காக்க, தடவிழிகள் பாலச்சந்திரனார் காக்க, கவின் வளரும் அதரம் கசமுகர் காக்க, தாழ் அக்னகிரீடர் காக்க, நவில் சிபுகம் கிரிசை சுதர் காக்க, நனிவாக்கை விநாயகர் தாம் காக்க, அவிர்நகை துன்முகர் காக்க, அல்எழில் செவி பஞ்சபாணி காக்க, தவிதழுரு திலங்கொடி போல் வளர்மணி நாசியை சித்திதாத்தர் காக்க, காமுறு பூமுகம் தன்னை குணேசனடி காக்க, களம் கணேஸ்வரர் காக்க, வாமமுறும் இருதோளும் வயகுதந்த பூர்வதசாம் மகிழ்ந்து காக்க, ஏமுறு மணிமலை விக்ன விநாசகர் காக்க, இதயம் தன்னை தோமகளும் கணநாதர் காக்க, அகட்டிணைந்து லங்கு ஏகம்பர் காக்க, பக்கமிரண்டையும் தராதரர் காக்க, பெருட்டத்தை பாவம் நீக்கும் விக்னகரன் காக்க, விளங்கிய லிங்கம் வியாழபுடர்தாம் காக்க, தக்கருயம் தன்னை வக்ரதுண்டர் காக்க, கச்சனத்தை அல்லல் உக்க கணப்பன் காக்க, உருவை மங்களமூர்த்தி உவந்து காக்க, தாழ்முழந்தாள் மகாபுத்தி காக்க, இருபதம் ஏகதந்தர் காக்க, வாழ்க்கரம் கப்ரச்சாதனர் காக்க, முன்கையை வணங்குவோர் நோய் சூழ் தரச் சொல்லாதா ஊரகக் காக்க, விரல் பதுமுந்தர் காக்க, கேள்கிளரும் நகங்கள் விநாயகர் காக்க, கிழக்கினில் புத்தீசர் காக்க, அக்னியில் சித்தீசர் காக்க, உமாபுத்திரர் என் ஆசை காக்க, மிக்க நிறுதியில் கணேஸ்வரர் காக்க, விக்ன வளர்த்தரர் மிக்கன்னும் திக்கதனிற் காக்க, வாயுவினில் கசகன்னர் காக்க, திகழ்வுதீசி தக்க நிதி பண்காக்க, வடகிழக்கில் ஈசநந்தனரே காக்க, ஏகதந்தர் பகல் முழுதும் காக்க, இரவினும் சந்தும் இரண்டும் யாட்டும் மோகையில் விக்னகிரத காக்க, ராக்கதற்பூதம் ஒரு வேதாளம் மோகினி பேய் இவையாகி உயிர் துரத்தால் வரும் துயர் முடிவிலாத வேகமுறு பிணிபலவும் விலங்கு பியாசாங்குசர்தாம் வியந்து காக்க, மதி ஞானம் தவம் தானம் மானம் ஒளி புகழ் மஞ்சரீரமுற்றும் பதிவான தனம் தானியம் கிரகம் மனைவி மைந்தற் பயில் நட்பதியாமும் கலந்து சர்வாயுதர் காக்க, காமரு பவித்திரர் முன்னான விதியாரும் சுற்றமெலாம் மயூரேசரஞ்சான்றும் விரும்பி காக்க, வென்றி ஜீவிதம் பகபிலர் காக்க, கரியாது எல்லாம் விகடர் காக்க, எவ்வாறு தனை முக்காலும் மோதிடின் நும்பால் இடையோர் ஒன்றும் முறாமணிவரர்கள் அரிமின்கள் யாரொருவர் ஓதினாலும் மற்றாங்கவர் தேகம் பிணியற வஜ்ர தேகமாகி மின்னும். ஓம் முக்குருணி விநாயகர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம்.